வேத வசனம் இப்படியாய் நமக்கு சொல்லுகிறது, நீதி நிமித்தமாக நீங்கள் பாடுபட்டால் பர பாக்கியவான்களாய் இருப்பீர்கள் என்று வேதம் அழகாய் சொல்லுகிறது. அப்போ நீதி நிமித்தமாக நம்ம பாடுபட்டோமேயானால் நம்மளை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறாரு, நீங்கள் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள் என்று. அப்போ இந்த உலகத்துல நாம பாக்கியவான்களாய் வாழ வேண்டும் என்றால் நமக்கு அநேக பாடுகள், உபத்திரவங்கள், நீதி நிமித்தமாக நம்ம என்ன பண்ணுவாங்க, அநேகர் நம்மளை வெறுப்பாங்க, அநேகர் நம்மளை வார்த்தையினால கடினப்படுத்துவாங்க, இல்லை ஏதோ நம்மளை என்ன பண்ணுவாங்க, வெறுத்து சு ஒதுக்குற ஒரு சூழ்நிலை நம்ம இடத்துல காணப்பட்டாலும் இங்க ஆண்டவர் என்ன சொல்லுகிறார், நம்மளை பார்த்து பாக்கியவான்கள் என்று சொல்லுகிறாரு. ஏன் நம்ம எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டோம்னா, இயேசு கிறிஸ்துவுக்கே என்னதான் அநேக பாடுகள் இருந்துச்சு. அவரும் என்னதான் நீதி நிமித்தமா என்ன பண்ணாரு, அநேக காரியங்களை குறிச்சு அவர் என்ன பண்ணாரு, கலங்குனாரு. நீதி நிமித்தமா அவருக்கு பாடுகள் வந்தது. ஆனாலும் அவர் என்ன பண்ணாரு, ஒரு நாளும் சோர்ந்து போகவில்லை. மற்ற ஜனங்களை பார்த்து அவர் என்ன பண்ணல, இகழவும் இல்லை. மனதளவுல கூட அவர்களுக்கு எந்த ஒரு தீங்கும் நினைக்காத ஒரு தேவன் யாருன்னா ஆவியானவர் மாத்திரம்தான். அவர் அநேகர் எல்லா காரியத்திலும் என்ன பண்ணுவாங்க, அவர்களை வந்து சிலுவையில, தேவனை சிலுவையில அறைந்தாங்க. ஆனாலும் அந்த தேவன் என்ன பண்ணல, அதை ஒரு பொருட்டாய் நினைக்கல. பிதாவினுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்காகவே அவர் என்ன பண்ணாரு, எல்லா பாடுகளையும் அவர் ஏற்றுக்கொண்டார். அதே மாதிரி இந்த உலகத்துல நமக்கும் தேவனுக்கு வந்த பாடுகள் மாதிரி நமக்கும் அநேக பாடுகள் என்ன பண்ணும், இந்த உலகத்துல வரும். ஆனாலும் நம்மளை பார்த்து தேவன் என்ன சொல்லுகிறாராம், நீதி நிமித்தமாக நம்ம எப்ப பாடுபடுகிறோமோ அவர்களை பார்த்து தேவன் பாக்கியவான் என்று சொல்லுகிறார். அப்போ நம்ம இந்த உலகத்துல பாக்கியவான்களா வாழ வேண்டும், தேவனுக்கு பிரியமான காரியங்களை நம்ம செய்ய வேண்டும் அப்படின்னா நமக்கு அநேக பாடுகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாமே என்ன பண்ணும், நம்முடைய வாழ்க்கையில வரும். அதை நம்ம என்ன பண்ணணும், ஏற்றுக்கொள்ளணும். இயேசு அப்படிதான் என்ன பண்ணாரு, எல்லா போராட்டங்களையும் பிரச்சனைகளையும் பாடுகளையும் அவர் ஏற்றுக்கொண்டதுனாலதான் இன்னைக்கு நம்ம அவரை தேவன் என்று நாம அறிகிறோம். நம்முடைய அக்கிரமங்களுக்கும் மீறுதலுக்கும் தக்கதாக எல்லாவற்றிற்கும் என்ன பண்ணாரு தேவன், அவரு ரட்சிப்பை நமக்கு கட்டளையிட்டார் இல்லையா? அதே மாதிரிதான் இங்க நம்ம பாக்கியவான்கள் என்று மற்றவங்க சொல்லணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணுமா, தேவனுக்கு பிரியமாய் வாழணும். அது மாத்திரம் இல்ல, இந்த உலகத்துல வருகின்ற பாடுகளை நம்ம எதிர்கொள்ளுகிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். நமக்கு என்ன பிரச்சனை வந்தாலுமே யார் நம்ம கூட இருக்கா, நம்மளை யாரு கைவிடுவதில்லைன்னா தேவன் நம்மளை கைவிடுவதில்லை. அதனால நம்ம நீதி நிமித்தமா அநேகர் நமக்கு என்ன பண்ணலாம், விரோதமா எழும்பலாம். அநேக சத்துருக்கள் நமக்கு விரோதமா எழும்பலாம், அநேக மனிதர்கள் நமக்கு விரோதமா எழும்பலாம். ஆனாலும் நாம என்ன பண்ணணும், சோர்ந்து போயிடக்கூடாது. அது மாத்திரம் இல்ல, பலனுள்ளவர்களாய் நாம காணப்பட வேண்டும். அது மாத்திரம் இல்ல, நம்ம அநேக காரியங்களை என்ன பண்ணணுமா, ஒரு எதிர்த்து நிற்கிற ஒரு பிள்ளைகளாய் நாம் வாழ வேண்டும். அப்பதான் நம்ம இந்த உலகத்துல பாடுகளை ஜெயித்து என்ன பண்ண முடியும், வெளியில வர முடியும். வசனம் கூட சொல்லுது, இந்த உலகத்துல பாடுகள் உண்டு, ஆனாலும் தேவன் என்ன பண்ணாரா, இந்த உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லுகிறார். அப்ப நாம இந்த உலகத்தை ஜெயித்தவர்களா இந்த உலகத்துல வாழணும் அப்படின்னா நம்மளும் என்ன பண்ணணுமா, பாடுகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
தம்மை தாமே நம்ம வெறுத்து எப்ப நம்ம ஆண்டவருடைய சிலுவையை எடுத்துக்கொண்டு அவர் பின்னாடி நம்ம செல்லுகிறோமோ, அந்த பாடுகளை நம்ம ஏற்றுக்கொள்ளுகிறோமோ, நமக்கு பரலோகத்துல நித்திய ஒரு வாழ்வு என்ன இருக்கு, காத்து கொண்டு இருக்கிறது. அந்த வாழ்வை நாம பெற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய சமூகத்துல நம்ம என்ன பண்ணணுமா, பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். எல்லா பாடுகளையும் சந்தோஷத்தோடு நம்ம என்ன பண்ணணுமா, ஏற்றுக்கொள்ள வேண்டுமா. ஏன்னா அவருக்கென்று நம்ம ஏற்றுக்கொள்ளுகிற ஒவ்வொன்றுக்கும் இரட்டிப்பான நன்மையை தேவன் என்ன பண்ணிருக்கிறார், ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். பரலோகத்துல நமக்கான பொக்கிஷங்களை தேவன் என்ன பண்ணிருக்கிறாரு, சேர்த்து வைத்திருக்கிறாரு. ஏன் அப்படின்னா இந்த உலகத்துல நம்ம பாடுகளை நிச்சயமா என்ன பண்ணுவோம், ஏற்றுக்கொண்டு வாழ்கிறவர்களா நம்ம காணப்படுவோம். தேவனுடைய பிள்ளைகளுக்கு இந்த உலகத்துல என்ன உண்டு, நிச்சயமா பாடுகள் உண்டு. ஆண்டவர் சொல்லுகிறாரு, இந்த உலகத்துல நான் பாடுபட்டேன்னு சொல்றாரு. அப்போ நாம என்ன பண்ணணும், அவருடைய பாடுகளை மெய்யாகவே நம்ம என்ன பண்ணணுமா, ஏற்றுக்கொண்டவர்களாய் காணப்பட வேண்டும். நம்ம நீதி நிமித்தமா துன்பப்படுகிற ஒவ்வொரு செயலுக்கும் பலனை தேவன் என்ன பண்ணிருக்கிறாரு, நமக்கென்று ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறாராம். அப்ப நாம என்ன பண்ணக்கூடாது, மற்றவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களாய் நாம காணப்படக்கூடாது. நமக்கு விரோதமாய் அநேகர் எழும்பினாலுமே நாம என்ன பண்ண வேண்டுமா, தேவனுக்குள்ள அதை சகித்து கொண்டு அதை கடந்து செல்லுகிறவர்களாய் நாம காணப்பட வேண்டும். அப்படி நாம கடந்து சென்றோமே ஆனால் பின்னாடி நமக்கான ஒரு மகிமையான ஆசீர்வாதத்தை தேவன் என்ன பண்ணிருக்கிறாரு, நமக்கு வைத்திருக்கிறாரு. அந்த ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணும்னா நிச்சயமா நாம இந்த உலகத்துல நொறுக்கப்படுவோம், வேதனைப்படுவோம். நம்ம நெருக்கத்துல இருந்த சூழ்நிலைகளுக்காக என்ன பண்ணுவோம், காணப்படுவோம். ஆனா நம்ம நெருக்கத்துல இருக்கிறத தேவன் என்ன பண்ணுவார், அறிவார். நம்முடைய சூழ்நிலைகளை தேவன் என்ன பண்ணிருக்கிறாரு, அறிந்திருக்கிறாரு. நம்மள ஒரு விசாலத்துல கொண்டு போய் தேவன் நிச்சயமா என்ன பண்ணுவாரு, சேர்ப்பாரு. நமக்கு இரட்டிப்பான நன்மையை தேவன் தருவாரு. அதனால கடந்த ஆண்டு நமக்கு எவ்வளவோ பாடுகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் வந்திருக்கலாம். ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல் மாதத்துல நாம இருக்கிறோம். இந்த மாதத்திலிருந்து தேவன் நமக்கு நன்மையான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில செய்வாரு. அதனாலதான் வசனம் சொல்லுது, நீதி நிமித்தமாக நீங்கள் துன்பப்பட்டீர்களானால் நீங்களே என்னது பாக்கியவான்கள் அப்படின்னு. அப்போ நாம துன்பப்படுகிறது நல்லது. அந்த துன்பத்திலும் நம்ம தேவனை உறுதியா என்ன பண்ணணுமா, பிடித்து கொள்ள வேண்டும். நம்ம பாடுபடுகிறது நல்லது. நம்ம பாடுபட்டாதான் இந்த உலகத்துல மனிதர்களுக்கும் தேவனுக்கும் உள்ள ஒரு வேறுபாடை நம்மளால அறிய முடியும். தேவன் என்ன பண்ணுவாரு, நமக்கு நன்மையை செய்வார். ஆனா மனுஷர்கள் என்ன பண்ணுவாங்க, நமக்கு தீமையான காரியங்களை மாத்திரமே செய்கிறவர்களா இருக்கிறாங்க. அப்போ நாம என்ன பண்ணணுமோ, பொறுமையோடு நம்ம தேவ சமூகத்துல அவருக்காக எல்லா பாடுகளையும் மெய்யாகவே நம்ம என்ன பண்ணணுமா, ஏற்றுக்கொண்டவர்களாய் காணப்பட வேண்டும். நமக்கு திறப்பின் வாசல்ல நிச்சயமா என்ன இருக்கு, ஒரு மகிமையான ஒரு ஆசீர்வாதம் நமக்கென்று காத்து கொண்டு இருக்கிறது. ஏன்னா நம்மள மனிதர்களுக்கு முன்பாக நம்ம தலைகுனிந்து ஒருவேளை நிற்கலாம். இன்னைக்கு ஒருவேளை நீங்க என்ன பண்ணலாம், தேவன் எனக்கு நன்மையை செய்யலையே, இந்த உலகத்துல நான் வெறும் தீமையும் துன்பத்தையும் பாடுகளை மாத்திரமே நான் அனுபவிக்கிறேனேன்னு ஒருவேளை நீங்க அஹ் புலம்பிக் கொண்டிருக்கலாம். ஆனா உங்களுடைய புலம்பல்களை தேவன் என்ன பண்ணிருக்கிறாரு? கேட்டுக்கொண்டிருக்கிறார். என் பிள்ளை பாடுபடுகிறது நல்லதென்று என்னது அவர் அறிந்திருக்கிறார். திராணிக்கு மேலாக நம்மள ஒரு நாள் தேவன் என்ன பண்ண மாட்டாரு? சோதிக்கப்பட மாட்டாரு. அப்போ நம்மளுடைய திராணிக்கு மேலாக தேவன் ஒரு நாள் மற்றவர்கள் கையில என்ன பண்ண மாட்டாரு? ஒப்பு கொடுக்க மாட்டாரு. அப்ப என் பிள்ளை இவ்வளவுதான் தாங்குவா, இவ்வளவுதான் என் பிரச்சனையை தாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் நம்மளை முன்குறித்தவர், நம்மளை அறித்திரு நம்மளை என்ன பண்ணியிருக்காரு? அவர் அறிந்திருக்கிறார். அதனால நம்ம என்ன பண்ணணுமோ பொறுமையோடு நாம காத்திருக்கணும். இந்த பாடுகளை ஏற்றுக்கொண்டவர்களா இந்த உலகத்துல நாம வாழும்போது நமக்கு நிறைவான ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் என்ன பண்ணிருக்கிறாரு? வைத்திருக்கிறாரு. அதனால அநேக காரியங்களை குறித்து நீங்க என்ன பண்ணாதீங்க, கலங்காதீங்க. உங்க குடும்பத்துல இருக்கிற பிரச்சனைகளை குறித்து நீங்க என்ன பண்ணாதீங்க, கலங்காதீங்க. உங்களுக்கு கூட வேலை பார்க்கிற ஸ்தலத்துல இருக்கிற பிரச்சனையை கண்டு நீங்க ஒரு நாளும் பயப்படாதீங்க. உங்களுக்கு விரோதமா அநேகர் எழும்பினாலும் அது குறித்து நீங்க என்ன பண்ணக்கூடாது, பயப்படக்கூடாது. ஏன்னா நம்மளை அழைத்த தேவன் அவர் உண்மையுள்ளவர். நம்மளை ஒருபொழுதும் அவர் என்ன பண்ண மாட்டாரு, கைவிட மாட்டாரு. அதனால இங்க பவுலுக்கு பாக்குறோம், அவர் எவ்வளவு பிரச்சனை போராட்டங்களை தேவனுக்கென்று அவன் சகித்து கொண்டானோ அதே மாதிரி நாமளும் என்ன பண்ணணுமா, ஊழியத்திற்கென்று நம்ம வந்திருக்கிறோம், இல்ல நம்ம தேவனுக்கென்று ஒரு காரியங்களை செய்ய போகிறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், பொறுமையோட காத்திருக்கணும். மற்றவர்களால ஏற்படுகிற பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் நாம சகித்து கொண்டவர்களாய் காணப்படும் பொழுது நிச்சயமா அதற்கான பலன் நமக்கு கிடைக்கும். ஏன்னா மற்றவர்கள் கண்களுக்கு முன்பாக தேவன் நம்மளை எப்படி நிறுத்துவாராம், மற்றவர் கண்களை ஆச்சரியப்படத்தக்கதான ஒரு பிள்ளைகளாய் நம்மளை ஒரு உயர்ந்த ஸ்தலத்துல போய் தேவன் என்ன பண்ணுவார், நம்மள உட்கார வைப்பாரு. அதனால நாம எதை குறிச்சு என்ன பண்ணக்கூடாது, கலங்கக்கூடாது. இந்த உலகத்தின் பாடுகள்லாம் என்னதான், கொஞ்ச நாள் தான். நீ உபத்திரவப்பட்டது நல்லது அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. வெள்ளியை புடமிடுவது போல நான் உன்னை புடமிட்டேன், ஆனாலும் பின்னாடி நமக்கு என்ன மகிமை இருக்குன்னா பொன்னாக அவர் விளங்க செய்கிறாராம். அப்போ நம்ம பொன்னாக விளங்க செய்யணும். இந்த உலகத்துல நம்ம பொன்னாக வாழணும் அப்படின்னா மற்றவர் கண்களுக்கு முன்பாக நம்மளை ஒரு விலை மதிக்க ஒரு பொருளாக மற்றவர்கள் பார்க்கணும். மற்றவர்கள் கண்களுக்கு முன்பாக தேவன் நம்மளை உயர்த்தணும் அப்படின்னா நாம என்ன பண்ணணும், இந்த பாடுகளை ஏற்றுக்கொள்ளணும். இந்த உலகத்துல நிச்சயமா நமக்கு உபத்திரவம் உண்டு. ஆனா அந்த உபத்திரவத்திலிருந்து நம்ம என்ன பண்ணணுமா, மீண்டு வெளியே வரணும். அதை சகித்து கொண்டு ஏற்றுக்கொள்ளணும். தேவனுக்கென்று நம்ம வந்துட்டோம், தேவன் தான் உண்மையானவர் நம்ம ஏற்றுக்கொண்டுட்டோம், அவர் தான் உண்மையான இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவருடைய ரட்சிப்புக்குள்ள நம்ம வந்துட்டோம் அப்படின்னா நம்ம நிச்சயமா என்ன பண்ணணும், நம்முடைய பாடுகளை அவரோட மற்றவர்களுக்கு முன்பாக நம்ம பாடுகளை என்ன பண்ணணுமா, ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொண்டு நம்ம நடந்தோமே ஆனால் நிச்சயமா தேவன் நம்மள வழி நடத்துவார். அது மாத்திரம் இல்ல, நம்மளுடைய பிள்ளைகள், நம்மளுடைய தலைமுறைகள் எல்லாவற்றிலும் இருந்து தேவன் என்ன பண்ணுவாராம், ஒரு உயர்வை தேவன் கட்டளையிடுகிறார். அது மாத்திரம் இல்ல, நமக்கு ஒரு பாதுகாப்பையும் தேவன் என்ன பண்ணுவாராம், கட்டளையிடுவாராம். நம்மள பிசாசின் கைக்கும் சரி, சத்ருவின் கைக்கும் சரி, மற்றவர்களுடைய கைக்கும் தேவன் ஒரு நாளும் நம்மளை ஒப்பு கொடுக்க மாட்டார். அவர் நம்மளை வழி நடத்துவார். அவருடைய ஆலோசனையின்படி தேவன் என்ன பண்ணுவாரா, நம்மளை வழி நடத்துகிறவராய் இருக்கிறார். அதனால நம்ம நீதி நிமித்தம் நம்ம என்ன பண்ணணுமா, நீதி நிமித்தம் நம்ம என்ன பண்ணணும், துன்பப்படுகிறது நல்லது. அந்த நம்ம உபத்திரவத்திலிருந்து நம்ம ஒரு நாளும் வழி விலகவே கூடாது. நம்ம கடைசி வரைக்கும் முடிவு பரியந்தமும் நிலை நிற்க வேண்டும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. அப்போ நம்ம முடிவு பரியந்தமும் நம்ம நிலை நிற்போமே ஆனால் தேவன் நம்மளை எல்லா விதத்திலும் இருந்து காக்குறாரு, நமக்கு விடுதலையை கொடுக்கிறாரு. அது மாத்திரம் இல்ல, நம்ம வேண்டிக் கொள்ளுகிற எல்லாவற்றிற்கும் அவர் பதில் கொடுக்கிறாரு. நம்மளுடைய மன விருப்பத்தை அவர் நிறைவேற்றுகிறாரு. என் பிள்ளைகள் ஒரு பொழுதும் என்ன பண்ணக்கூடாது, மற்றவர்களுக்கு முன்பாக தலை குனிந்து நிற்கக்கூடாது என்று தேவன் என்ன பண்ணுவாராம், நம்மள நம்முடைய தலையை அவர் உயர்த்துகிறவராயிருக்கிறார். நம்முடைய சத்துருக்களுக்கு முன்பாக நமக்கு ஒரு பந்தியை நிச்சயமா தேவன் என்ன பண்ணுவார், ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறாராம். துன்மார்க்கருக்கு முன்பாகவும் மற்றவர்களுக்கு முன்பாகவும் தேவன் நம்மளை என்ன பண்ணுவாரு, ஒரு நாளும் தலைகுனிய விட மாட்டார். அப்ப நாம என்ன பண்ணணும், இந்த பாடுகளை ஏற்றுக்கொள்ளணும். ஏற்றுக்கொள்வது மாத்திரம் இல்ல, அதை சகித்து கொண்டு இந்த உலகத்துல நாம வாழ்ந்து தேவனுக்கென்று நம்ம என்ன பண்ணணும், வாழ்ந்து காட்டுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். இப்ப எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஒரு ஊழியத்துக்கு கூட நம்ம என்ன பண்ணிருக்கலாம், வந்திருக்கலாம். இல்ல ஏதோ ஒரு காரியத்தை தேவனுக்கென்று நாம செய்ய நம்ம ஆயத்தமா இருக்கலாம். ஆனா அந்த நம்ம செய்ய போற காரியத்துலதான் என்ன வரும், ஒரு தடை வரும், ஒரு பிரச்சனை வரும், ஒரு போராட்டம் வரும். ஆனா அந்த போராட்டத்திலயும் நம்ம என்ன பண்ணணும், உறுதியா நாம நிற்கணும். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும், போராட்டம் வந்தாலும், பாடுகள் வந்தாலும் என் தேவனுக்காக நான் என்ன பண்ணுவேன், எல்லாவற்றையும் சகித்து கொள்ளுவேன் என்று நம்ம எப்ப நிற்கிறோமோ, முடிவு பரியந்தமும் நம்ம நிலை நிற்கிறோமோ, அப்பெல்லாம் தேவன் நம்முடைய காரியத்தை என்ன பண்ணுவார், வாய்க்கப்படுவாரு. நம்ம அநேக கண்களுக்கு முன்பாக நம்மள ராஜாவாகவும், அ- அநேக கண்களுக்கு முன்பாக நம்மளை பிரபுக்களாகவும் ராஜாவாகவும் என்ன பண்ணுவாராம், அவரு அபிஷேகம் பண்ணுகிறது மாத்திரம் இல்ல, அவர் உயர்த்தி வைக்கிறவர்களாக இருக்கிறார். அதனால நம்ம என்ன பண்ணணும், பொறுமையோட காத்திருக்கணும். அது மாத்திரம் இல்ல, பாடுகளை ஏற்றுக்கொண்டவர்களா இருக்கணும். நம்மளை துன்பப்படுத்துகிறவர்களுக்காக நம்ம என்ன பண்ணணுமா, ஜெபம் பண்ணணுமா. நம்மளை வேதனைப்படுத்துகிறவர்களுக்காக நம்ம என்ன பண்ணணுமா, ஜெபிக்க வேண்டுமா. அப்போ நம்மளுக்கு வருகிற எல்லா ஆசீர்வாதங்களும் நிச்சயமா என்ன பண்ணாது, தடைப்படாது. நம்ம தேவன் தடையில்லாம நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறவராயிருக்கிறார். அதனால நம்ம பொறுமையோடு என்ன பண்ணணும், காத்திருக்கணும். அது மாத்திரம் இல்ல, அந்த பாடுகளை ஏற்றுக்கொண்டு இந்த உலகத்துல வெற்றி சிறந்தவர்களாய் நம்ம காணப்படும் பொழுது தேவன் நம்மளை ஆசீர்வதிக்கிறார். அதனாலதான் இந்த வசனத்தின்படி நம்ம கேட்டது மாத்திரம் இல்ல, அந்த வசனத்தை நம்ம கேட்டு அதை நம்மளுடைய நடக்கையிலே செய்கைகளையும் நம்ம என்ன பண்ணணும், நிரூபித்து காட்டுகிறவர்களாய் நாம் வாழ வேண்டும். அந்த பாடுகளை நாம ஏற்றுக்கொள்ள வேண்டும். நமக்கு ஒருவேளை ஆரம்பம் அற்பமாக இருந்தாலும் நம்முடைய முடிவை தேவன் என்ன பண்ணுகிறாராம், சம்பூரணமாய் அவர் மாற்றி கொடுக்கிறார். அப்புறம் நம்மளுடைய முடிவு எப்படி இருக்கும் அப்படின்னா அதை யாராலையுமே என்ன பண்ண முடியாது, மெஷர்மெண்ட் பண்ணவே முடியாது. எண்ணி முடியாத காரியங்களை தேவன் நம்முடைய வாழ்க்கையில அவர் செய்கிறவராய் இருக்கிறார். அப்ப நம்முடைய நம்முடைய வாழ்க்கையில நடக்கிற அற்புதங்களும் அதிசயங்களையும் யாரு செய்கிறார் அப்படின்னா தேவன் தான். ஒரு காரியம் என்னால நடக்க முடியாது, இந்த காரியத்தை என்னால செய்ய முடியாது அப்படின்னு ஒருவேளை நீங்க நினைத்திருக்கலாம். ஆனா தேவன் உங்களை குறித்து ஒரு திட்டம் வைத்திருக்கிறாரு, உங்களை குறித்து ஒரு நோக்கம் வைத்திருக்கிறாரு. அந்த வா நோக்கத்தை அவர் நிறைவேற்றணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணுமா? பொறுமையோட காத்திருக்கணும். அது மாத்திரம் இல்ல, எவ்வளவு பாடுகள் வந்தாலும் அதை சகித்து கொண்டு இந்த உலகத்துல வாழ்கிறவர்களாய் நம்ம காணப்படும் பொழுது நிச்சயமாய் தேவன் நம்மளை ஆசீர்வதிக்கிறாராம். அது மாத்திரம் இல்ல, நம்மளுடைய தலைமுறை தலைமுறையும் நம்மளுடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் தேவன் என்ன பண்ணுகிறார்? ஆசீர்வதிக்கிறார். அதனால எல்லாவற்றையும் நம்ம என்ன பண்ணணும்? கடந்து செல்லணும். எவ்வளோ வாழ்க்கையில பிரச்சனைகள் போராட்டங்கள் வந்தாலும் அதை கடந்து செல்லுகிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். அதை ஃபேஸ் பண்ணுகிறவர்களாய் நம்ம என்ன பண்ணணும்? காணப்பட வேண்டும். இங்க ஆவியானவருக்கு நம்ம பாக்குறோம், தேவனுக்கு அவ்வளவு பிரச்சனைகள் வருது. அவங்க கூட இருந்தவங்களும் என்ன பண்றாங்க? அவர்களை காட்டி கொடுத்தார் என்று நம்ம பார்க்கிறோம். அவர் தேவன் நினைத்திருந்தா என்ன பண்ணிருக்கலாம்? பிதாவினுடைய சித்தத்தை நிறைவேற்றாமல் அவர் போயிருக்கலாம். ஆனா ஏன் அவர் எல்லா பாடுகளையும் அக்கிரமங்களையும் அவர் ஏற்றுக்கொண்டார் அப்படின்னா, தே பிதாவினுடைய சித்தத்தை அவர் என்ன பண்ணணும்? நிறைவேற்றணுங்கிறதுக்காகவே அவ்வளவு துன்பங்களையும் அவ்வளவு பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் அவர் என்ன பண்ணாரு? பொறுமையோடு அவர் சகித்து கொண்டாரு. அதனாலதான் மற்றவர்கள் என்ன பண்றாங்க, அவர் எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் பிரச்சனைகள் வந்தாலும் தேவன் தான் மெய்யானவர் என்று அறிந்து கொள்ளுகிறாங்க. கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நீங்களும் என்ன பண்ணணும்? அவரே உண்மையானவர், அவரே மெய்யான தேவன் என்று ஏற்றுக்கொண்டீங்கன்னா அவர் பட்ட பாடுகளில நாமளுக்கும் என்ன உண்டு? பங்கு உண்டு. அப்போ நமக்கு இந்த உலகத்துல பாடுகள் வருதுன்னா அது நல்லதுக்குதான். ஏன் அப்படின்னா நம்ம உய-, நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம எப்ப போறோம், எப்ப நம்ம உயர்ந்த ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ளுகிறோமோ அதுக்குதான் இந்த பாடு, அதனாலதான் இந்த பிரச்சனை, அதனாலதான் இந்த போராட்டம், அதனாலதான் நம்மளுடைய வாழ்க்கையில இவ்வளவு துன்பம் வேதனை எல்லாமே நம்ம வர்றது. ஏன்னா அடுத்த கட்ட ஆசீர்வாதத்தை நாம பெற்றுக்கொள்வதற்கு. அதனால நம்ம என்ன பண்ணணுமா? பாடுகளை ஏற்றுக்கொண்டு கடந்து செல்கிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். அதனால வசனம் சொல்றது, நீதி நிமித்தமாக நம்ம என்ன பண்ணணுமா? எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளணுமா. கிறிஸ்து உங்களை ஏற்றுக்கொள்வது போல நீங்களும் என்ன பண்ணணுமா? ஒருவரை ஒருவரை ஏற்றுக்கொள்ளணுமா. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? மற்றவர்களுக்கு விரோதமாய் நாம எழும்பக்கூடாது. நாமளும் ஒருவரை ஒருவர் என்ன பண்ணணும்? ஏற்றுக்கொள்ளணும். இவங்க எனக்கு தீங்கு செய்துட்டாங்க, இந்த துன்மார்க்கர் வழியில என்ன நடத்துறாங்க அப்படின்னு நம்ம என்ன பண்ணக்கூடாது? ஒரு நாளும் அவர்களுக்கு விரோதமாய் நாம போகக்கூடாது. அவர்கள் விரோதமாய் நாம எழும்பக்கூடாது. சத்துருக்களுக்கு முன்பாக நம்ம என்ன பண்ணணுமா? வாழ்ந்து காட்டணும். அது மாத்திரம் இல்ல, தேவனுக்கு பிரியமான காரியங்களிலும் நம்ம என்ன பண்ணணும்? வாழ்ந்து காட்டணும். அதனாலதான் நிச்சயமாகவே தேவன் ஒரு முடிவை நமக்கு என்ன பண்ணிருக்கிறாரா? வைத்திருக்கிறாராம். நிச்சயமாகவே ஒரு முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று வசனம் சொல்லுகிறது இல்லையா? அதே மாதிரி நிச்சயமாகவே நமக்கு ஒரு முடிவை தேவன் என்ன பண்ணுவார்?
கட்டளை வைத்திருக்கிறாரு, நமக்கென்று ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறாரு. நாம இந்த பூமியில என்ன செய்கிறோமோ, என்ன காரியங்களை செய்கிறோமோ அதற்கான பலன் பரலோகத்துல நமக்கு என்ன பண்ணுது, காத்திருக்குது. நம்ம பூமியில எவ்வளவு பொக்கிஷங்களை சேர்க்கிறோம் அப்படின்றது நமக்கு முக்கியம். ஏன்னா நம்ம நன்மையான காரியங்களை நம்ம செய்கிறோமா இந்த பூமியில அப்படின்னு தேவன் வானத்திலிருந்து நம்மளை என்ன பண்ணுகிறாரு, கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். அதற்கான பலனை தேவன் என்ன பண்ணிருக்கிறார், பரலோகத்துல நம்ம இங்க என்ன செய்கிறோமோ அதற்கான பொக்கிஷம் தான் நமக்கான புதையல் தான் அங்க என்னது ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்ப நம்ம நித்திய நித்தியமாய் வாழணும், நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா நம்ம என்னத்தை சகித்து கொள்ள வேண்டுமா, முக்கியமா பாடுகளை சகித்து கொள்ள வேண்டும், போராட்டங்களை சகித்து கொள்ள வேண்டும். இது எல்லாத்தையும் நம்ம சகித்தோமேனால் தேவனுக்கென்று நம்ம பிரியமாய் வாழ்வோம். ஆமென். ஆனா எப்ப முடிப்போம் உங்க மண்டையிலே பார்த்துட்டு இருக்கேன்.